Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
நமஸ்காரம் ஐயா. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டை கிராமம். நான் இன்று ரேக்கி முதல்நிலை வகுப்பு முடித்துள்ளேன். என்னுடைய கேள்வி, கடைசி வகுப்பில் நீங்கள் சொல்லியுள்ளீர்கள், அடுத்த வகுப்பு அட்டன் செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய ஆரா 48 அடி நீளம், அதாவது அகலம் இருக்க வேண்டும் என்று, அவ்வளவு தொலைவு விரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். பொதுவாக அவ்வளோ அகலம் என்னுடைய ஆரா இருக்கும் பொழுது அதற்குள் ஒரு மனிதர் வந்தால் அந்த மனிதருக்கு என்ன நடக்கும், எனக்கு என்ன நடக்கும், இதை பற்றி சற்று தெளிவுபடுத்துங்கள் ஐயா.
வணக்கம் ராகவேந்திரன் திருப்பத்தூர் அவர்களுக்கு. நம்முடைய ஆறா விரிந்து இருக்கும் பொழுது நாம் செல்லும்போது அந்த ஆறாவுக்குள் வரக்கூடியவர்களுக்கு என்ன நடக்கும், நமக்கு என்ன நடக்கும்? நம்மளோட ஆறா வந்து கோல்டு கலராக வச்சுட்டு இருந்தது, அவ்வளோ தூரம் விரிந்தாலும் ஆறா கோல்டு கலராக மாறணும். கோல்டு கலராக வச்சுட்டு நம்ம அதை போகும்பொழுது அந்த ஆறாக்குள்ளே வர்றவங்களுக்கு அந்த ஆறா விட்டு வெளியில் இருக்கவங்களுக்கு கூட ஒரு ஈர்ப்பு ஏற்படும். நம்ம பக்கத்தில் வந்தால் ஒரு சுகமான ஒரு ஃபீலிங், நல்லா இருக்க மாதிரி, மனசு இதமாக இருக்கிற மாதிரி, யாராவது தலை நீவி கொடுக்குற மாதிரி, போனால் நல்லா இருக்குதுப்பா, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குதுப்பா அப்படிங்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு குட் ஃபீல் அவங்களுக்கு ஏற்படும். யாருக்காவது நோய் இருக்குன்னு வச்சுங்களேன், பிராணிக் சரீரம் சம்மந்தப்பட்ட நோய் யாருக்காவது, ஒரு நாய்க்குட்டி ஒன்று கிராஸ் ஆகுது, ஒரு நாய்க்குட்டி பக்கத்தில் ஏதாவது பெட் அனிமல்லாம் பாருங்கள், பக்கத்தில் வந்து படுத்துக்கும், பக்கத்தில் இருக்கிறது விரும்பும். அந்த மாதிரி யாராவது ஒரு நோயாளி ஒருத்தர் அந்த ஆறாக்குள்ளே வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் நோய் சரியாக ஆரம்பிக்கும், மனம் சந்தோஷமாக இருக்கும், அவங்களுக்கு நோய் சரியாக ஆரம்பிக்கும், நம்ம பக்கத்தில் இருக்க விருப்பப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும் மற்றவங்களுக்கு. நமக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த புண்ணியம் சேரும். ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கும்போது நம்மளோட எனர்ஜி கொஞ்சம் லாஸ் ஆக தான் செய்யும். நம்மளோட எனர்ஜி, ஏன்னா நம்மளோட எனர்ஜி அவங்க எடுத்துக்கிட்டு தான் அவங்களுக்கு நோய் சரியாகுது. அப்போ நமக்கு எனர்ஜி வீக்கம் ஏற்படும். நம்மகிட்ட ஒரு 10,000 ரூபா திடீர்னு கிடச்சிருக்குன்னா, பக்கத்தில் அவனுக்கு 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா கடன் இருக்குன்னா அவன் எடுத்துக்கிறானாக்கா அந்த 10,000 ரூபா குறைய தான் செய்யும். அந்த 10,000 ரூபா குறையாமல் மல்டிப்ளை ஆகிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே நம்ம எனர்ஜி ஸ்பேஸ்லேருந்து வாங்கிக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேருந்தே ஒரு ஆனந்தங்க. அப்போ satori முடித்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளேருந்தே எனர்ஜி க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு தீராது. பட் reiki லெவலில் முடித்தவங்களுக்கு வந்து என்னன்னா வாங்கி தான் கொடுக்குறனால அவங்களுக்கு தீரும். அப்போ ரெகுலராக வாங்கி அவங்க ஃபில்லப் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நம்மளால் ஒரு ஜீவன் ஆனந்தமாகுது, சந்தோஷமாகுது, நோய் சரியாகும் போது அந்த மகிழ்ச்சியும் உங்களுக்கு அந்த சந்தோஷமும் கிடைக்கும். இதுதான் நடக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.